மதுரை தல்லாகுளத்தைச் சேர்ந்த கஸ்தூரிகலா என்பவர் மகன் குடும்பத்துடன் இருபத்தைந்து ஆண்டுகளாக வசித்து வருகிறார். இவர்களது வீட்டுக்கு அருகே மதுரை டிஎஸ்பி வினோதினி மூன்று சென்ட் நிலம் வாங்கி சில மாதங்களுக்கு முன்பு வீடு கட்டினார். பக்கத்தில் உள்ள கஸ்தூரி கலாவின் வீட்டுடன் கூடிய ஏழு சென்ட் நிலத்தை அபகரிக்க நினைத்த டிஎஸ்பி வினோதினி வீட்டை விற்கும்படி மிரட்டுவதாக கஸ்தூரி கலாவின் மகன் கிருஷ்ணகுமார் கூறினார். இது தொடர்பாக தமிழக டிஜிபிக்கு அவர்கள் புகார் அனுப்பினர். வீட்டை விற்க சொல்லி உள்ளூர் அரசியல்வாதிகள் மூலம் டிஎஸ்பி கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் அவருக்கு ஆதரவாக போலீசாரும் மிரட்டி நிர்பந்திப்பதாகவும் புகாரில் கூறியுள்ளனர்.
கடந்த மூணு மாதம் முன்னாடி டிஎஸ்பி வினோதினி அவர்கள் வீட்டு சைடில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க, குடி வந்தாங்க. வந்ததுலேருந்து நம்ம வீடை விலக்கி கேட்டு வீடை கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி மிரட்டிகிட்டே இருந்தாங்க. நம்ம அதுக்கு முடியாதுன்றோம். ஏன்னா நம்ம இருபத்தஞ்சு வருஷம் அங்கே தான் இருக்கோம், நமக்கு வேறு எதுவும் சொத்து எதுவும் கிடையாது நமக்கு, அதனால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம் நம்ம. அப்போ சொன்ன நாள்லேருந்து இன்ன வரைக்கும் ஒரே டார்ச்சர் நமக்கு. வீட்டுக்குள்ளே இருக்க விட்டுறதில்ல, வீட்டில் ஸ்டோன் இது பண்ணுறது, மேலே மாடியில் இது பண்ணுறது, அப்புறம் சிகரெட்டை ஆளுங்களை விட்டு மேலே உட்காந்து சிகரெட் குடிக்கிறது, இந்த மாதிரி கதவை தூங்க விடாமல் இது பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ இதோட இது எங்களால் தாங்க முடியல. நான் ஒரு பத்து நாள் மதுரையில் இருந்தேன்னா மீதி பெங்களூரு இல்லை கோயம்புத்தூர் ஆஃபீஸ் போயிடுவேன் நான். ஸோ அவங்க அவங்க ஒய்ஃப்லாம் தனியாக இருக்கும்போது அவங்களால அந்த டார்ச்சர் எதுவுமே தாங்க முடியல. ஸோ அது என்ன நம்மளோட செக்யூரிட்டி பர்பஸ்க்காண்டி நம்ம வந்து சிசிடிவி போட்டோம். நம்ம சிசிடிவி போட்டு ஒரே நாளில் வந்துட்டு அவங்கள தான் கண்காணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சிஸ்டரை வச்சு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ் வந்தாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட எல்லா டேட்டா எல்லாமே எடுத்து நீங்கள் பாருங்கள், வெரிஃபை பண்ணி பாருங்கன்னு கொடுத்துட்டேன் நான். ஆனால் அதையும் இது பண்ணாமல் அம்மாவும் அன்னைக்கு நைட்டு போலீஸில் வச்சு என்கொயரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் என்னையும் காலையில் ஆறு மணிக்கே போலீஸில் இது பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு மேடம் சொல்கிற மாதிரி கேளுங்க, மேடம் சொல்கிற மாதிரி கேட்கலன்னா நீங்கள் எங்கேயுமே வேலை செய்ய முடியாது, உயிரோடே இருக்க முடியாது, குடும்பமே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோம், நீங்கள் எங்களை பறிச்சுட்டு இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தொடர்ந்து ரெண்டு நாள் அன்னைக்கு ஃபுல்லாக ஃபேமிலி ஃபுல்லாகவே ஸ்டேஷனில் வச்சுருந்தாங்க. அப்புறம் அடுத்த நாளும் வந்துட்டு விசாரணைன்ற பேரில் வந்துட்டு அவங்க சொல்கிற மாதிரி தான் கேட்கணும் வைக்கணும்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்ம வழக்கு வழக்கு வந்து இது வந்து ஒரு ஹைகோர்ட்டில் நம்ம வழக்கமாக போட்டிருக்கோம். இப்போ அது போட்டதுலேருந்தும் நம்மளை வந்து ஏன் நீங்கள் வந்து ஹைகோர்ட் போனீங்க, எங்களை மீறி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அப்போ நீங்கள் கொடுத்த வழக்கை வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க போலீஸ் டீம் விட்டு வீட்டுக்கு வந்து நான் வந்து சோதனை பண்ணணும், அது பண்ணணும், அப்புறம் வீட்டில் இருக்க லேடிஸை வீட்டுக்குள்ளே வந்துட்டு தப்பாக பேசுறது வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ அதனால தான் அம்மா நான் எல்லாரும் வந்து டிஜிபி அவங்ககிட்ட வந்து புகார் கொடுக்க வந்திருக்கோம். ஆமாம், நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்கல அப்படின்னா இந்த கஞ்சா கேஸ் போடுவேன், உங்கள் வேலையே இல்லாமல் பண்ணிடுவேன், வேலையே இல்லாமல் பண்ணால் இல்லை ஒன்றுமே இல்லாமல் போயிடுவேன் நீங்கள் அப்ப நீ என்ன பண்ணுவ? குடும்பமே வந்து அசிங்கப்படுத்திடும் வழக்கு போட்டு. அவங்க வந்து இடம் வாங்கி ஒரு த்ரீ ஃப்ளோருக்கு கட்டியிருக்காங்க. சுத்தி அவங்க இடமும் விடல. எந்த நாம்ஸ் சுத்தி அவங்க மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கும் சுத்தி இடமும் கிடையாது அவங்களுக்கு. இப்ப இதை இது எங்களுக்கு கொடுத்துருங்க, எங்களுக்கு தேவைப்படுது இடம் அப்படின்னு கேட்கறாங்க. நம்மளோட ஏ லேண்ட் ஏரியா வந்து ஒரு செவன் சென்ட்ஸ், நம்மளோட நியர்லி செவன் சென்ட்ஸ். அவங்களோட ஒரு த்ரீ சென்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த இடம் தேவைப்படுது இப்போ, அதனால கேட்டே இருக்காங்க.